நண்பர்களே, நம்ம இப்போ அந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கட்டாய Helmet அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். புதுச்சேரியில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்வருக்கும் ஆளுநருக்கும் இடையே வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து போயிட்டுருக்கு. ஏன் அப்படின்னா கடந்த வருஷமே பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயமாக வந்து Helmet அணிஞ்சு தான் போகணும், அதை மீறலாம் கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து கட்டாயமாக கொண்டு வரணும் அப்படின்னு கிரண்பேடி வந்து சொன்னாங்க. ஆனால் முதல்வர் பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு ஆப்போசிட்டாக வந்து மக்கள் மேலே வந்து Helmet போட்டே ஆகணுங்கிற மாதிரி வந்து சுமையை திணிக்கக்கூடாது, நம்ம வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அமல்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதற்கு கிரண்பேடி என்ன ரிப்ளை கொடுத்தாங்கன்னா, கட்டாயமாக ஒரு சட்டத்தை கொண்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து நீங்கள் தள்ளி போட்டுட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரிப்ளை கொடுத்தாங்க. இந்த பிரச்சனை அண்ணன் கடந்த வருஷத்துலேருந்து தொடர்ந்துட்டு இருக்கு. இப்போ திரும்பவும் வந்து இந்த பிரச்சனை வந்து உருவாயிருக்கு. கிரண்பேடி வந்து அவங்களே வந்து டைரெக்டாக சாலையில் இறங்கிட்டாங்க. யாரெல்லாம் Helmet போட்டு போலையோ அவங்கள நிப்பாட்டி வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு மூணு விஷயம், அது அரசியல் ரீதியாக இருக்க பிரச்சனைகள்லாம் நமக்கு வேணாம். அவங்க சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மூணு விஷயம் வந்து, முதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா Helmet போடாதவங்களுக்கு வந்து ஸ்பாட் ஃபைன் போட்டால் மக்களுடைய நேரம் தான் வந்து விரயமாகும், தேவையில்லாத பிரச்சனைகள் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்பாட் ஃபைன் வந்து கிடையாது, உங்களுடைய நம்பரை ஒன்று நோட் பண்ணிக்கும். அதாவது ஒரு வாகனம் வருது, ஒரு டூ வீலரில் Helmet போடாமல் வராருன்னா அவருடைய நம்பரை நோட் பண்ணி அவர் வீட்டுக்கு வந்து கோர்ட்டு மூலியமாக வந்து சம்மன் அனுப்புகிற மாதிரி தான் வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. கடந்த ஒரு ரெண்டு மூணு நாட்களில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா முப்பதாயிரத்துக்கும் மேலே வந்து இந்த மாதிரி வந்து கேஸ் வந்து ஃபைல் ஆயிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நிறைய பேருக்கு இருக்க ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஏன் வந்து காவல்துறையினருக்கு நான் லஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு தான் கேட்பாங்க. இப்போ வந்து ஸ்பாட் ஃபைனுங்கிறத தூக்கிட்டு நீதிமன்றத்து மூலமாக நேரடியாக சம்மன் அனுப்பி இந்த மாதிரி விஷயத்த வந்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி முதல் விஷயம் சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து நடமாடும் நீதிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வேணும்னு சொன்னு மத்திய அரசுக்கு வந்து கோரிக்கை வச்சிருக்கதா அவங்க சொல்கிறாங்க. இப்போ நீதிமன்றம் அப்படிங்கிறப்ப ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு நீதிமன்றம் இருக்குது அப்படின்னா நம்ம டேரெக்டாக நீதிமன்றத்துக்கு போய் கட்டாமல் நடமாடும் நீதிமன்றம் அப்படின்னு வந்துருச்சுன்னா நம்ம ஃபைனை வந்து அங்கே போய் கட்டுற மாதிரி காவல்துறையினர்கிட்ட கொடுக்காம அந்த மாதிரி விஷயத்துக்கும் நாங்கள் வந்து முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே சாலையில் வந்து Helmet போடாதவங்க கிட்ட வந்து இந்த மாதிரி கேட்குறப்ப சமூக வலைதளங்களில் யங்ஸ்டர்ஸ் உடைய கருத்துக்கள் என்னவா இருக்குது அப்படின்னா, பொங்கல் பணம் கொடுக்கறதுக்கு வந்து அரசாங்கத்துக்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொன்னீங்க, அதே மாதிரி Helmet வாங்குறதுக்கு எங்ககிட்ட வந்து பணம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய ரிப்ளை வந்திருக்கு. அதற்கு வந்து கிரண்பேடி என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, பைக் வாங்க உங்ககிட்ட பணம் இருக்கு, பெட்ரோல் போட உங்ககிட்ட பணம் இருக்கு, ஆனால் Helmet வாங்க மட்டும் பணம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி கேட்குறாங்க. இந்த விஷயம் தான் புதுச்சேரியில் பெரிய ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. கிரண்பேடி சொன்ன இந்த நடமாடும் நீதிமன்றம் வந்து சாத்தியமா, சேம் டைம் வந்து கோர்ட்டு மூலியமா சம்மன் அனுப்பி ஃபைன் கட்டுற மாதிரி நடைமுறை வந்துச்சு அப்படின்னா நிறைய எல்லாருமே Helmet எல்லாருமே வந்து Helmet போடுவாங்களா? இந்த கிரண்பேடி சொன்ன இந்தந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சாத்தியமா அப்படின்னு உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.